அப்போ அதாவது உருவமே இல்லாத இந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்க பஞ்சபூதங்கள் உருவங்களா வந்து எப்படி தங்களை வெளிப்படுத்துச்சு? நாங்க வந்து காற்றுனா இது இதுக்குள்ள இருக்கு, இந்த வெளியில அந்த அண்டத்தோடைய வெளியில காற்றா நாங்க இருக்கோம். ஆஹ் நீர் அப்படிங்கிற உருவம் இல்லாத பஞ்சபூதம் இந்த இந்த அந்த ஓடுது இல்லையா, ஆறு, குளம், கடல், அது மட்டும் நீர் இல்லை. அது மட்டுமா நீர்? நல்லா சொல்லி பாருங்க. இப்ப ஆறு ஓடுது, நீர்னா ஆறு கடல் ஓடுதுன்னா அங்க மட்டும்தான் நீரா? டம்ளர்ல ஊத்துனாலும் நீர் தான், ஒரு குடத்துல பிடிச்சு வச்சாலும் நீர் தான். எதுல ஆகாயத்திலிருந்து வர்ற, அதாவது மேகங்கள்ல இருந்து வர்றதும் நீர் தான், ஆறு குளம் கடல்ல இருந்தும் நீர் தான், குட்டையில இருந்தாலும் நீர் தான். எதுலலாம் வைக்கிறோமோ, புறப்பொருளா எதுல சேமிச்சு வைக்கிறோமோ, சே அதாவது சேகரிக்கப்படுதோ அது எல்லாமே நீர் தான். ஆனா நீர் அப்படிங்கிற பஞ்சபூதங்களுக்கு உருவம் கிடையாது, அது வெளிப்படுது. கருவா இருக்கிற நீர், நீர் பூதம், பஞ்சபூதங்கள் ஒன்றான நீர் உருவா வெளிப்படுறது தான் இந்த ஆறு, குளம், கடல், ஒரு பாத்திரத்துல புடிச்சு வைக்க எல்லாமே, மேகத்துல இருந்து கொட்டுற மழை எல்லாமே உருவா வெளிப்பட் வெளிப்படுத்தி காட்டிக்கிறது. நாங்க இந்த உருவம், நாங்க அவங்க வெளிப்படுறது தான் வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சம் வெளிப்படுற ஒரு விஷயத்தோடைய மறைப்பொருள் ரெண்டுத்தையும் ஆனதுதான். மனித பிண்டங்களும் அப்படிதான். எல்லாமே இந்த விலங்குகள்ல இருந்து ஜீவராசிகள் எல்லாமே கரு உரு ரெண்டுத்தையுமே சேர்ந்தவங்க தான். அதே மாதிரி நெருப்பு அப்படிங்கிற மறைப்பொருள் நம்ம கண்ணுக்கு தெரிகிற அந்த நெருப்பா வெளிப்படும். எப்படி நெருப்பை எப்படி சொல்லலாம்? வால்கனிக் எரப்ஷன்லையும் பூகம்பம் எரிமலையில இருந்து வெடிக்குது இல்லையா, அதுவும் நெருப்பு தான். காட்டுல பரவுற தீயும் நெருப்பு தான். நம்ம ரெண்டு கல்லை தேய்ச்சி ஆதி காலத்துல பெண்கள் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, நெருப்பு இந்த ரெண்டு கல்லை தேய்ச்சா உரை உரை ரெண்டு பொருளை உரைய வை உரை உரைக்கல்லா தேய்ச்சா அதுல இருந்து ஒரு பொருள் வெளிப்படும், மறைப்பொருளான நெருப்பு வெளிப்படும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதும் பெண்கள் தான். அப்ப அந்த கல்லுக்குள்ள என்னவா இருக்கு? கல்லுக்குள்ள நெருப்பு மறைஞ்சுதானே இருக்கு, பஞ்சபூதமான நெருப்பு மறைஞ்சிருக்கு. அதுல எங்கேயாவது உங்களால பார்க்க முடிஞ்சுதா? எங்க இருந்து அப்ப அந்த நெருப்பு வெளியே வந்தது? எங்க இருந்து அப்ப அந்த நெருப்பு வந்தது? அப்போ மறைப்பொருளை பயன்படுத்தும் போது, தூண்டலை ஏற்படுத்தும் பொழுது உருவம் வெளிப்படும். ஸோ இத்தனை தத்துவங்களும் அடிப்படையாக கொண்டிருக்கிறது அக்குபஞ்சர் மருத்துவம். உடலோடையும் விரல் அல்லது ஊசி இது வழியா தூண்டி விட்டோம் அப்படின்னா சிகிச்சை அப்படிங்கிற புறப்பொருள் அங்கு கிடைக்கும். அதுதான் அங்க சிகிச்சை, அந்த உடலுக்கு தேவையான தூண்டல். அப்போ மறைப்பொருளா இங்க பஞ்சபூதங்கள் இருக்கு. அதற்கு அதை வந்து உரசி விடுறது, தூண்டி விடுறது தான். தூண்டி விடும் பொழுது அது சிகிச்சையா சிகிச்சையா இங்க இங்க க-, மறைஞ்சு இருக்கிறத நாடி வெளிப்படுத்துது. கருப்பொருள் கரு உருவா எது, அதை தூண்டி விடும் பொழுது உருவமா வெளிப்படுது, சிகிச்சையா மாறுது. ஸோ கருவுரு தத்துவத்தை எப்படிலாம் நம்ம முன்னோர்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. இதை உணர்த்துற இந்த முன்னோர்களுடைய கருவுரு தத்துவம், இந்த பிரபஞ்சத்தோட கருவுரு தத்துவம், அண்டத்தோட கருவுரு தத்துவம், பிண்டத்தோட எல்லாமே சொல்ற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான். அப்ப அக்குபஞ்சர் மருத்துவத்தோட இந்த அண்டத்தோடைய எல்லா விதமான கரு உரு தத்துவங்களும் மறைஞ்சு இருக்கு. அதை அறிவுறுத்துற ஒரே தத் மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான். சித்த மருத்துவம் புறப்பொருளை தான் நாடுது, கருவை தேடலை. கரு தத்துவத்தை கரு தத்துவத்தை கொண்டு இல்லவே இல்லை. வேற எந்த மரபொழி மருத்துவங்களும் கரு அப்படிங்கிற மறைப்பொருளை பத்தி பேசவே இல்லை. உரு மட்டும்தான், புறப்பொருளை மட்டும்தான் தேடுறாங்க. ஆனா கருவுல இருந்து உருவா வெளிப்படுற ஒரு ஒரு மருத்துவம் வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் மட்டும்தான். புறப்பொருள் தேவையில்லை. புறப்பொருள்ன்றது பொருள் சார்ந்த விஷயம் இந்த பிரபஞ்சத்தை கிடையாது. கருதான் எல்லாமே அப்படிங்கிறதும் அந்த கருவுக்குள்ள இருந்து வெளிப்படுற உருதான். இப்போ சித்த மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தாவரங்கள் அப்படிங்கிற புறப்பொருள் மட்டும்தான், கருவுல இருந்து வரலையே. புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? நீங்க புறப்பொருள்னே நீங்க இதுக்கு முன்னாடி நான் சொன்ன விஷயத்த தப்பா புரிஞ்சிருப்பீங்க. என்னன்னா, மேடம் நீங்க வந்து இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க புறப்பொருளும் மறைப்பொருளும் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். அப்போ சித்த மருத்துவத்தோட மருந்தும் ஆஹ் மறைப்பொருளான நாடியும் தான் வந்து ஆஹ் சித்த மருத்துவம் அப்படின்னு நீங்க சொல்லலாம் இல்லையா? அப்படியும் நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? கிடையாது. உருவுல இருந்து வரலையே இல்லையா? கரு சாரி கருவுல இருந்து வரலையே. எப்படி கருவுல இருந்து வந்து? கரு அப்படிங்கிறது நாடி, நாடி பரிசோதனை, அதுக்குள்ள பஞ்சபூதங்கள் மறைஞ்சிருக்கு கருவா. அது வெளிப்படுத்துறது தான் சிகிச்சைக்கான புள்ளி. இது இந்த உடம்புல இருந்தானே எங்கே வெளிப்படுத்துது? கருவா மறைஞ்சிருக்கு, உடலுக்குள்ள கருவா மறைஞ்சிருக்கு. அங்க இருந்து தான் உருவா புள்ளியையும் அதே உடம்புல இருந்து தான் உருவா புள்ளிகளையும் தூண்டி விடுறோம். அப்போ இங்க கரு கிட்ட இருந்து தான் நாங்க உருவை வந்து தேடுறோம். கருதான் உருவை வந்து உருவாக்கி தருது சிகிச்சை வழியா. அந்த சிகிச்சைய அந்த உருவை தூண்டி விடுறதின் மூலமா எப்படி முதல் முதல்ல ஒரு பெண் ரெண்டு கல்லை தேய்க்கும் பொழுது அந்த மறைஞ்சு இருக்கிற அந்த நெருப்பாவை உணர்ந்தான் இல்லையா? நாடியில எப்படி நாங்க பஞ்சபூதங்கள் உணர்ந்தோமோ அதே மாதிரி அந்த கல் அந்த கல்லுக்குள்ள நெருப்பு அப்படிங்கிற ஒரு மறைப்பொருள் இருக்கிறத அந்த பெண் உணர்ந்தாள். அந்த பெண் உணர்ந்ததுக்கு அப்புறம் அதை தே அவளுக்கு அது உரு அறி அறிவுறுத்தப்பட்டது, இயற்கையால் அறிவுறுத்தப்பட்டது. அது எப்படி கிடைச்சது? அவ இயற்கையை நோக்கி டிராவல் பண்ணும்போது அவளுடைய தேடல் வழியாதான், அவளுடைய முயற்சி வழியாதான் எத்தனையோ பொருட்களை அவ தேடி தேடி போகும்போது நெருப்புல நெருப்பு இருக்கிற ஒரு விஷயத்த அவ கண்டுபிடிச்சா. இயற்கை அவளுடைய முயற்சிக்கான தன்கிட்ட மறைஞ்சிருந்த ஒரு பொருளை வெளிப்படுத்தி காமிச்சது.
எப்படி பல விஷயங்கள், பல பொருட்களை அவ தேடினா, பல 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 இயற்கை சார்ந்த பொருட்களோட அவளுடைய ஆய்வு இருந்தது. அவ தேடி தேடி முயற்சி செஞ்சா. அதன் வழியாதான் இந்த ரெண்டு சிக்கி முக்கிகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க நினைக்கிறேன், அந்த நெருப்பு கற்கள். அந்த ரெண்டு கல்லை உரசும் பொழுது அந்த ரெண்டு கல்லை உரை உரசுனா நெருப்பு வெளிப்படும் அப்படிங்கிற மறைப்பொருளை அவ அந்த கிட்ட இருந்து கத்துக்கிட்டான். அந்த அந்த கல்லுக்குள்ள நெருப்பு பூதம் உள்ள இருக்கு அப்படிங்கிறத அவ கத்துக்கிட்டான், தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை உரசுனா, உரசும் பொழுது நெருப்பு வெளிப்பட்டது. அப்போ எங்க இருந்து வெளிப்பட்டது? கருவுல இருந்து வெளிப்பட்டது. அப்ப எங்க இருந்து நமக்கு சிகிச்சைக்கான புள்ளி வெளிப்படுது? இந்த நாடி அப்படிங்கிற கருவுல இருந்து இந்த உரு உருவுல தங்கி இருக்கிற அந்த மேல் தோல்ல இருக்கு இல்லையா புள்ளிகள், அது நமக்கு கண் வெளிப்படுது, தெரிய வைக்குது இயற்கை. இதோ இங்கதான் இருக்கு, நான் என்னுடைய புறப்பொருள் இதுதான், இந்த மறைப்பொருள் கிட்ட இருந்து புறப்பொருள், இந்த கரு கிட்ட இருந்து உருவ காட்டுது. அப்ப அந்த சிகிச்சைக்கான புள்ளிய தூண்டி விடுறோம், கல்லை தேய்க்கிற மாதிரி தூண்டி விட்ட உடனே என்ன ஆகுது? இந்த உடலுக்கு தேவையான பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கிட்டு உடலை திரும்பவும் புத்தாக்கம் செய்யுது, சரி செஞ்சு மறுபடியும் சுழற்சி முறையில திரும்பவும் பஞ்சபூதங்கள் இயங்க ஆரம்பிக்குது. இந்த தத்துவத்தை சொல்ற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம். அப்போ இந்த பஞ்சபூதங்கள், மறைப்பொருளான பஞ்சபூதங்கள் ஒவ்வொரு, இப்ப காற்று சொன்னேன், இந்த காற்று இந்த வெளியில இருக்கு, நீரை வந்து நம்ம இதுல வெளிப்படுத்துறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் காற்றை வந்து அண்டத்துல, அண்டத்துலதான் நம்ம காற்றை வந்து பாக்குறோம் இல்லையா? ஆஹ் ஒண்ணு, எங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் காற்று இருக்கோ, எந்தெந்த இடத்துலலாம் காற்று இருக்கு, இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே காற்று இருக்கு இல்லையா? அது உருவா வெளிப்படுது. காற்றுன்றது மறைப்பொருள் தான், வெளிப்படுறது தான் நம்ம உணர்றது இல்லையா? அதுக்கு அடுத்தது நீரை உணர்ந்துட்டோம், நெருப்பை காமிச்சிட்டேன். இந்த மாதிரி எல்லா இடத்துல இருக்கிறதும் நெருப்பு தான். எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் இங்க சிக்கிமுக்கி கல்ல மனிதனால் உருவா தேய்க்கப்பட்டதுனால வெளிப்பட்டுச்சு. எரிமலை அப்படிங்கிறது பிரபஞ்சத்தால பிரபஞ்சத்தால தேய்க்கப்பட்டு அங்கிருந்து அது பிரபஞ்சத்தால இந்த நிலத்தால உருவ உணரப்பட்டு இந்த இதுங்களும் உயிர் தானே. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற பொருட்களும் உட உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் ஒரு உயிர் தான். அப்ப அந்த உயிர்கள் அங்க அதுக்குள்ள இருக்கிற உயிர்கள், இதுக்குள்ள நெருப்பு இருக்கு, இந்த இடத்துல பிரபஞ்சத்தை இத்தனை பிளேசஸ் இருக்கு, ஏன் ஒரு சில இடங்கள்ல மட்டும் என்ன சொல்றோம் வேல்கனோ வெடிக்குது அப்படின்னா அந்த இடத்துலதான் நெருப்பு பதுங்கி இருக்கு. அதை அந்த உயிர்கள் உணர்ந்து, அதுக்குள்ள இருக்கிற உயிர்கள் உணர்ந்து அதை தேய்ச்சி விடுது, அதாவது தூண்டி விடுது. தூண்டி விடும்போது உள்ள மறைந்து மறைப்பொருளா இருக்கிற கருவான நெருப்பு வெளிப்படுது. அப்போ இது தவறு இல்லையா? மனிதனுடைய மனிதனுடைய தவறான செயல்கள் தானே அங்க எரிபொருளா அந்த வால்கனிக்கு அந்த மலைக்குள்ள இருந்து வெடிச்சு வெளியே வருது மேடம். இதுதானே ஆய்வாளர்கள் சொன்னாங்க. தவறு. மனிதர்கள் அங்க போய் இருந்ததே தவறு. மனிதர்கள் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் நிலமே கிடையாது அங்க. அது ஒரு, அதாவது இந்த உலகம் இருக்குன்னா எல்லா இடத்துலயுமே மனிதர்கள் வாழணும் அப்படின்னு அவங்க கங்கணம் கட்டின்னு சுத்துறாங்க. இதனாலதான் பிரச்சனைகள். எரிபொருள் இருக்கிற வால்கனிக் எரப்ஷன் நடக்கிற இடத்துல இவன் தான் அங்க போய் இருக்கிறான்.
இவன் இருக்கிற இடத்துல வால்கனிக் எரப்ஷன் வரல. அங்க அந்த மலை வெடிக்கிற அந்த மலை எரிமலை, அங்க நெருப்பு பதுங்கி இருக்கு. அது ஒரு அது தனக்கான தூண்டல் கிடைக்கும் பொழுது, தூண்டல் ஏற்படும் போது தன்னை வெளிப்படுத்திக்கும். இது பிரபஞ்சத்துடைய நியதி. நம்ம உடல்ல வந்து கழிவுகள் தேங்கும் போது அதை தூண்டி விடும் போது வெளிப்படுற மாதிரி அந்த மலையில அங்க உள்ள பதுங்கி இருக்கிற நெருப்பு மூலகம் அங்க ஒரு தூண்டல் ஏற்படும் பொழுது இங்க கழிவு அங்க வந்து உயிர்களுடைய வெளிப்படுத்தணும். ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல வெளிப்படுத்தி தர இந்த உடல்ல க தேங்கி இருக்கு. இப்போ வந்து எப்படி சொல்லலாம், சுனை நீர் எடுத்து எடுத்துக்கோங்க, தேங்கிடுச்சுன்னா அது நம்ம உடல் வந்து வெளியேற்றப்படணும் அப்படிங்கிறது உடலோட தத்துவம் இல்லையா? அந்த சுனை நீரை ஆஹ் உடல் வந்து ஒரு தூண்டல் மூலியமா, எப்படி தூண்டல் ஏற்படுது? நமக்கு பால் உணர்வு தூண்டல் ஏற்படுது இல்லையா? அந்த பால் உணர்வு தூண்டல் வழியா உடல் வந்து அதை வெளியேற்ற முயற்சி செய்யும். இதுதான் இதுதான் பிண்டத்தினுடைய வேலை, இதே தான் அண்டத்தினுடைய வேலை. அப்போ அங்க அந்த நெருப்பு மூலகம் அப்படிங்கிற அந்த பூதம் ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவாகி இருக்கு, சேர்ந்துருது. அப்போ அதை வெளிப்படுத்துறதுக்கு அந்த நெருப்புங்கிற அந்த பிழம்பு அதை வெளிப்படுத்தணும் இல்லையா, வெளியேற்றணும், அதிகமா சேர்ந்துருச்சு. இப்போ அது வெளியே வர வேண்டிய நேரம். இந்த தூண்டலை யார் ஏற்படுத்தியிருப்பா? அழிவா உள்ள இருக்கிற ஒரு ஜீவன்கள். அந்த வால்கனிக் எரப்ஷனும் கிருமிகளால தான் ஏற்படுது அப்படிங்கிறதையும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த நெருப்புல இருந்து கூட கிருமிகள் உருவா உருவாகும். அந்த நெருப்போட பிழம்பு பூமிக்குள்ளேயும் கிருமிகளுடைய வேலைகள் தான் கிருமிகள் உருவாகிருக்கு. கிருமிகளுடைய செயல்பாடு தான் வால்கனிக் எரப்ஷன், எரிமலை வெடிப்பு. அப்போ அங்கே கழிவுகள் அது அதான் அங்கே ஒரு எப்படி இங்கே சுனை நீர் இந்த பிண்டத்துக்குள்ள சேகரிக்கிற மாதிரி இந்த நிலத்துக்குள்ள அடியிலையும் அங்கே ஒரு சுனை நீர் நெருப்பு அங்கேயும் சேகரிக்கப்படுது. அதை அந்த கிருமிகள் தூண்டலை ஏற்படுத்தி இந்த க கல் க எப்படி ரெண்டு கற்களை வந்து தேய்க்கும் போது நெருப்பு வரா மாதிரி அங்கே உள்ளுக்குள்ள தேக்க தேய்மானம் தூண்டல் ஏதோ ஒரு வகையில தூண்டல் ஏற்படும் பொழுது அங்கிருந்து வெடிச்சு வெளியேறுது, அந்த பிழம்பு வெளியேறுது. மனித உடம்புக்குள்ளேருந்து பாலுறுப்பு வழியா வெளியேற மாதிரி இந்த எரிமலைக்குள்ள இருந்தும் இந்த க க நெருப்பு பிழம்புகள் நீர், அந்த நெருப்பு நீர் பார்த்துருக்கீங்களா, குழம்பு, தீக்குழம்பு, தீப்பிழம்பு வெளியேறுது. இதுதான் அண்டத்தில் எந்த எந்த இடத்தெல்லாம் அண்டமும் பிண்டமும் ஒரே மாதிரியான செயல்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? பார்த்தீங்களா? இதை தான் ஔவையார் அண்டத்தில் உள்ளதே பிண்டம்.